நிறைய பெரியார்கள் எண்ணற்ற பெரியார்கள் நம்ீன முன்னோர்கள் இருக்கிறார்கள் சொல்லி முடிக்க நேரம் இல்லாதால் முடிக்கிறேன் பெரியாரை போற்றுவோம் பெரியாரை பேணாத ஒழிகிற்று பெரியாரால் பேரா இடும்பை தரும் செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கையே செய்யாதார் ஆதலால் பெரியாரை போற்றுவோம் நம் இனம் பெரியார்களை போற்றுவோம் நாம் தமிழர் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் அமர் இந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிற வெற்றி வேட்பாளர்களை என் அன்பு சொந்தங்களிடத்திலே அறிமுகம் செய்கிறேன் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியிலே தம்பி இளைய நகுலன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள் வெற்றி வாழ்த்துக்கள் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியிலே என் உயிர் இளவன் சமூக செயற்பாட்டாளன் மா பத்தாண்டு நன்னீரை குடிக்க நாள்தோறும் கொண்டிருக்கிறார் நச்சமிழ் பெருமகன் என்னுடைய தம்பி காசிராமன் அவர்களை மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளராக சீர்காழி சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளராக பெருமகனார் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொருளாளராக இந்திய அளவிலே இருந்து பலமுறை நாடாளுமன்றத்திற்கு சென்று நாட்டு மக்களின் சிக்கல்களை எடுத்து பேசிய பெருந்தகை அரிய பெருமகன் நம்மோடு இருப்பது நம் எல்லோருக்கும் பெருமையும் மகிழ்ச்சி அப்படிப்பட்ட பெருமகனார் ராஜன் அவர்களை அரசியல் பேரறிஞரவர்களையும் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் நான் தெரிந்து நம்பிக்கிறேன் அடுத்ததாக திருவிடை மருதூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர்கள் நன்றி தங்கள் திவ்ய பாரதி அவர்களை மீதம் இருக்கிற வேட்பாளர்களை பிப்ரவரி இருபத்தி ஒன்று திருச்சியிலே இன இனத்தின் திருவிழாவில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டில் அறிவிக்க இருக்கிறோம் நீங்கள் எல்லோரும் பேரிழிச்சியாக வந்து இனத்தின் திருவிழா எல்லோரும் கூடும் குடும்பம் குடும்பமாய் கூடுவோம் கொடிய அரசியலை மூடுவோம் கொள்கை மலவர்களின் கூட்டம் கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்பதை காட்ட திரள்வோம் திரள்வோம் பகை மிரள திரள்வோம் வைந்தமிழ் இனத்தீரே திரள்வோம் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே தீய அரசியலை ஒழிக்க நன்றி வணக்கம் நாம் தமிழர்